கடந்த 26ஆம் தேதி சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் நயினார் நாகேந்திரன் ஹோட்டல் ஊழியர் சதீஷிடம் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் தற்போது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். 4 கோடி ரூபாய் பணம் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுடையது என்று சதீஷ் வாக்குமூலம் அளித்துள்ள நிலையில் இது தொடர்பான வழக்கில் தற்போது சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் செந்தில். செந்தில், முழு விவரம்.
நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனின் ஓட்டல் ஊழியரிடம் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் கடந்த 26ஆம் தேதி 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் மொத்தம் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். விரைவில் நயினார் நாகேந்திரனுக்கும் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தப்படும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் தேர்தலுக்காக வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பதற்காக பணம் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் கடந்த 26ஆம் தேதி நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலை போலீசார் தீவிரமாக கண்காணித்து வந்தனர். தாம்பரம் ரயில் நிலையத்தில் வண்டி நின்றபோது அந்த சந்தேகத்துக்கிடமான நபர்கள் போலீசார் 3 பேரை போலீசார் சுற்றி வளைத்த போது அவர்கள் வைத்திருந்த பைகளில் மொத்தம் 4 கோடி ரூபாய் பணம் இருந்தது. அதில் இருந்தவர்களின் பெயர்களை விசாரித்த போது சதீஷ், நவீன் மற்றும் பெருமாள் என தெரிய வந்தது. இதில் சதீஷ் என்பவர் நயினார் நாகேந்திரன் நட்சத்திர ஓட்டலில் பணியாற்றுபவர் என்பதும், நவீன் அவருடைய சகோதரர் என்பதும், பெருமாள் நயினார் நாகேந்திரனுக்கு வேண்டப்பட்டவர் என்பதும் தெரிய வந்தது. அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தாம்பரம் போலீசார் நயினார் நாகேந்திரன் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என 2 முறை சம்மன் அனுப்பியிருந்தனர். வரும் 2ஆம் தேதி நயினார் நாகேந்திரன் சம்மன் தாம்பரம் காவல் நிலையத்தில் ஆஜராக இருந்த நிலையில் இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணை தொடர்பான ஆவணங்கள், ரயிலில் பிடிபட்ட 3 பேரிடமும் கைப்பற்றப்பட்ட பணம் தொடர்பான ஆவணங்கள், அதே போல அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்கள் ஆகியவை நேற்றை சென்னை எழும்பூரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த வழக்கின் தொடர்பான ஆவணங்களை ஆராய்ந்து உயர் அதிகாரிகளிடம் விசாரித்து முடித்து கலந்தாலோசித்து தற்போது வழக்கு இது தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதாவது சதீஷ், பெருமாள், நவீன் ஆகிய 3 பேர் மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவர்களிடம் விசாரணை நடத்தி தொடர்ந்து அவர்கள் கொடுக்கும் தகவலின் அடிப்படையில் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டு அவரிடமும் விசாரணை நடத்தப்படும் என சிபிசிஐடி போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.